டிரான்ஸ்ஃபார்மர்ல கையெழுத்து போட்டது senthilbalaji, அதை அப்ரூவ் செய்தது தமிழகத்தின் முதலமைச்சர் என ரெஸ்பான்சிபிலிட்டி, விகாரியஸ் இது ரெஸ்பான்சிபிலிட்டி என சட்டத்தின் படியாக முதலமைச்சர் வரை அது செல்லக்கூடும். சார், தமிழக அரசு வழக்கறிஞர்கள் யார் சார் முக்கியமான ஆளு? வில்சன். திரு வில்சன் அவர்கள் ஏற்கனவே தமிழகத்தின் இன்றைய துணை முதலமைச்சர், அன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர். அவர் ஐயா எனக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க, நான் போய் க கலந்துக்கிறலன்னு சொல்லிட்டு கர்நாடகத்தில் ஒரு லட்சம் ரூபாய் சொந்த ஜாமீன் பணம் கட்டி இன்னைக்கு ஜாமீன்ல இருக்கார். அவர் மீது இன்று வரை சென்னையில எஃப்ஐஆர் போடல. இப்ப ponmudi பேர்ல போட்டா அடுத்தது இது வரும், அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் யாரு? நம்ம மனோ தங்கராஜன் ஒருத்தர். விளையாட்டுத்துறை அமைச்சர் எதுக்கு வச்சிருக்கீங்க? இப்படி அறிவற்ற தற்குறித்தனமாக பேசுபவர்களை எல்லாம் அமைச்சராக வச்சீங்கன்னா எதுக்கு அப்ப துணை முதலமைச்சர்னு போட்டு அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு எதுக்கு வரி பணத்துல இது ஸ்டேடியம் ஸ்டேடியமா கட்டுறீங்க? வில்சன் அவர்கள் udhayanithi பேர்ல சென்னை உயர்நீதிமன்றம் வந்தப்ப நாங்கள் ஈவேரா வழி வந்தவர்கள், எங்கள் கொள்கைகளை பேசித்தான் வந்துள்ளோம், அதனால் இது தவறில்லை நாங்க ஐயா. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் அவர் பேசின டிரான்ஸ்கிரிப்டை ரெக்கார்ட் பண்ணி
சார், இன்னைக்கு அமைச்சர் கே நேருவோட சகோதரர் மீதான அந்த சிபிஐ வழக்கு வந்துட்டு நிபந்தனையுடன் ரத்து பண்ணியதா வந்துட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதாவது அவருடைய ஊழல் வழக்குல அரசு அதிகாரிகள் யாரும் சம்மந்தப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன?
இல்ல, அந்த வழக்கு என்னன்னு சொன்னால் டிவிஎச் நிறுவனத்துடைய துணை நிறுவனம் ஒன்று உங்களுக்கு அந்த கம்பெனி முப்பது கோடி ரூபாய் இதுல இருந்து வாங்கிச்சு கடன். அதுக்கு பேர் என்ன சொல்றதுன்னா ஐஓபி கத்தீட்ரல் பிரான்ச்சுன்னு சொல்லிட்டு டிவிஎஸ்க்கு எதிராக, கத்தீட்ரல் தான் கத்தீட்ரல் ரோடு பிரான்ச் தான், பட் அந்த பிரான்ச் இருக்கிறது டிவிஎஸ்க்கு எதிர்த்தாப்புல. அந்த பிரான்ச்சில் முப்பது கோடி திருப்பூரை சேர்ந்த ஒரு நிறுவனம் வாங்கினதாகவும் அவங்க விண்மில் போட போறேன்னு சொல்லி ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்டு விண்மில்லுக்கு செலவு செய்யாமல் டிவிஎச் உடைய அருண் நேரு, ஐ மீன் ரவிச்சந்திரன் மற்றும் அருண் நேரு அவர்கள் டைரக்டராக இருக்கிற கம்பெனிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுல இவங்க பணம் பேங்க்குக்கு முப்பது கோடி வாங்கினதுல கொஞ்சம் கொஞ்சம் அப்ப வட்டி அசல் திருப்பி கட்டினது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ரெண்டு கோடி பாக்கி இருக்கிறது, இருபத்தி ரெண்டு கோடி இந்த கம்பெனி ஏமாற்றுகிறது அப்படின்னு சொல்லி வழக்கு சிபிஐ கொடுத்தாங்க. இது சிபிஐ என்றால் ஒண்ணுமே இல்லை. அதாவது அஞ்சு கோடி வரைக்கும் இருந்தால், ஒரு கோடி வரைக்கும், ஐ மீன் பத்து லட்சத்துக்கு கீழே இருந்தால் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன், பத்துல இருந்து ஒரு கோடி இருந்தால் கமிஷனர் ஆஃபீஸ், அதுக்கு மேலே போனால் சிபிஐன்னு இருக்க ரூல்ஸ். ஸோ அதனால சிபிஐ போகுது. இருபத்தஞ்சு கோடியை தாண்டினால் இடிக்கே என்னமோ போக வேண்டிய இந்த மாதிரி சில இது ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கும். இப்போ இந்த வழக்குல அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கல அப்படின்னு இருக்கார். பட் அந்த இருபத்தி ரெண்டு கோடி இப்போ ஒருவேளை கட்டிட்டாரான்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. அதாவது வங்கிக்கு வர வேண்டியதை வந்துருச்சுன்னு கொண்டு போகலாம். ஆனால் அந்த பீரியட்ல நீங்க திட்டமிட்டு ஒரு ப்ராஜெக்ட்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு அதுக்கு செலவழிக்கலங்கிறது ஒரு பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் தான். இன்னொன்னு சார், ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த லோனு நீங்க டிவிஎச் உடைய வெப்சைட்ல எடுத்து பாருங்க சார், அவங்க எத்தனை ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றோம், ஒரு சதுரம் ஸ்கொயர்னு ஒரு கம்பெனி வந்து பல ஆயிரம் கோடிக்கு எங்க பார்த்தாலும் ரியல் எஸ்டேட் கட், அதுக்கெல்லாம் தாத்தாங்க ஜி ஸ்கொயர் இது டிவிஎச். டிவிஎச் உடைய நீங்க அடையார் நுழையிறீங்கன்னா எல்பி ரோடு இடது பக்கத்துல ஒரு பதினாலு பத்தொன்பது மாடி கட்டடம் இருக்கு. அது ஆண்ட்ரி யூல் என்ற ஒரு கம்பெனி இருந்ததை இவங்க ரியல் எஸ்டேட்டா மாத்தினது. ஓஎம்ஆர்ல போனா முப்பத்தி நாலு மாடி பில்டிங் இருக்கு. சாந்தோம் சாந்தோம்ல உங்களுக்கு எம்ஆர்சி நகர்ல சன் டிவிக்கு போட்டியாக தமிழகத்தின் அதானி எனப்படும் கலாநிதி மாறனுக்கு போட்டியா இவங்களுக்கு அங்க ஒரு பில்டிங் இருக்கு. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இதெல்லாம் சேர்த்தா மூவாயிரம் கோடி வரும். உங்களுக்கு இது தெரியுங்களா? அபிராமி தியேட்டர் தெரியுமா? புரசவாக்கத்துல அது பக்கத்து ரோடு. அங்க டிவிஹெச் லும்பினின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட். நான் ஐ மீன் மொத்தம் நாலு லட்சம் சதுரடி அடிமனை பத்து லட்சம் சதுரடி உங்களுக்கு பில்டிங்கு. ஒரு சதுரடி இன்னைக்கு முப்பதாயிரம் ரூபா போகுது அந்த இடத்துல. இன்னைக்கு ம வேல்யூ அதுக்கு எவ்வளோ, அன்னைக்கு வேல்யூ எவ்வளோ, இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் இந்த முப்பது கோடி ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த முப்பது கோடி இவங்க கட்டலன்னு சொன்னால் அப்போ அதெல்லாம் டூ ஜி பணமோ வேறு ஏதோ முதல் குடும்பத்தின் பணமோன்னு தெரியாது. udhayanithi யை நோக்கி இடி வருவதை தடுப்பதற்காக நீத்தி ஆயோக்கிற்கு போன வருஷம் நீத்தி ஆயோக்குக்கு ஏன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்ட முதல்வர் udhayanithi யை காப்பாற்றுவதற்கு நீத்தி ஆயோக்குக்கு போயிட்டு அந்த நேரத்தில் பிஜேபிக்கு ஐநூறு கோடியை கொடுத்து சமாதானம் பேசினார் என்று ஒரு செய்தி ஜூனியர் விகடனில் வந்தது. அந்த ஐநூறு ஸ்வீட் பாக்ஸுகளை மூன்று தீக்கள் மாவட்டங்கள் திருவண்ணாமலை, திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏடிஎம்கள் கொடுத்தார்கள். திருச்சி என்றால் இந்த நீங்க சொல்ற இந்த இது வருது. ஸோ இடியுடைய நோக்கை குறைக்கிறதுக்கு இவங்க போயிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கின் சாரம் பேங்க் பணத்தை எடுத்து மணி லாண்டரிங் நடந்திருக்கிறது எனும் பொழுது அரசு அதிகாரிகள் போர்ஷன் லீக் நீக்கப்பட்டாலும் மீதி அந்த நிபந்தனை என்பது என்னன்னு பார்க்கணும். அந்த நிபந்தனை பேங்க் மணியை மிஸ்யூஸ் பண்ணது அப்படிங்கிற ஆங்கிள் இருந்தால் அதை வைத்துக்கொண்டு இடி விரைவாக செயல்படணும். ஏன்னா ஏற்கனவே பின்னி வழக்கில் பென்னி இடத்தில் லேண்ட்மார்க் கன்ஸ்ட்ரக்ஷன் என்பவர் அவர் வந்து நான் வந்து லஞ்சமாக ஐம்பது கோடி ரூபா கொடுத்துருக்கேன்னு ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஸ்வான் அஃபிடவிட் கொடுத்தார். அந்த அஃபிடவிட்டை வச்சு ஒருவர் HighCourt டில் வழக்கு போட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் டிவிஏசி தே வழக்கு போட்டுச்சு. ஜனவரி மாதம் உடனடியாக ஜனவரி பிப்ரவரி மாதம் இடி போய் ரெய்டு பண்ணா இருநூத்தி எண்பது கோடி உங்களுக்கு இவர்களுக்கு இது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மணி லாண்டரிங் மொரீஷியஸ்லேருந்து வந்திருக்கு அந்த கம்பெனிக்குன்னாங்க. ஆனால் அந்த வழக்கு நிறுத்தப்பட்டது. ஏன்னா அதை வந்து அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இடி இதை அலோ செய்யாமல் உடனடியாக இதை பிடிக்கணும். இதுதான் இப்போ முக்கியம். ஏன்னா டிவிஹெச்சில் இவ்வளவு ஆயிரம் கோடிகள் சொத்துக்கள் அவர்கள் ப்ரமோட் பண்ணியிருக்காங்க, பேங்க் கடன்கள் இது பண்ணாலும் அப்படிப்பட்டவர்களால் ஒரு முப்பது கோடியை இந்த வழக்கு வந்து இடி ரெய்டுக்கு முன்னாடி வரைக்கும் பணம் கட்டலங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ரெண்டாயிரத்தி பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதெல்லாம் நீ நீங்களும் நானும் போடுற டெபாசிட்லேருந்து கொடுக்குற பணங்க, வங்கி பணம்னு பார்க்காதீங்க. நான் என் டெபாசிட் இருக்கும், உங்கள் டெபாசிட் இருக்கும், உங்கள் சம்பளம் இருக்கும். ஒரு விவசாயிக்கு போக வேண்டிய கடனை இவங்களுக்கு ரத்தாகுது. எனவே இடி உடனடியாக தலையிட்டு இதை வேணும்னா அப்பீலுக்கு போய் ஜெயிக்கணும்.
முன்னாள் அமைச்சரான senthilbalaji அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்ம் ஊழல் வழக்குல இன்னும் ஒரு வாரத்துல வந்துட்டு உத்தரவிடலாம், நீதிமன்றத்திலிருந்து வழக்கு வரலாம்னு சொல்லப்படுகிறது. அதுல ஒரு சிக்கலாம அவர் மீண்டும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு இருக்கு. அதற்கான ஆதாரம்லாம் இருக்குமா சார்? இங்க
மிக தெளிவாக ஆதாரங்கள் இருக்கு. டிரான்ஸ்ஃபார்மர் டெண்டர் போட்டாங்க. எப்படின்னு சொன்னால், ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். ஒரு நூற்றி நாற்பது நூற்றி முப்பது கேவிஏ டிரான்ஸ்ஃபார்மர்னு வச்சுக்கோங்க. அதனுடைய இன்னைக்கு போய் நீங்கள் வாங்குனீங்கன்னா நான் நான் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. இவங்க டெண்டர் போடுறாங்க. ஒரு முப்பத்தி மூணு கம்பெனி டெண்டர் கலந்துக்குது. அதில் அன்னைக்கு ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு ஒரு அஞ்சு கம்பெனி டெண்டர் க டெக்னிக்கல் பிட்டுக்கு ஐ மீன் கமர்ஷியல் பிட் கிளியர் ஆகலைன்னு ஓப்பன் பண்ணல, அதாவது டிடி கொடுக்கல, அந்த மாதிரி ஏதோ. அந்த இருபத்தெட்டு கம்பெனியும் ஒரே ரேட்டை போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த அஞ்சு கம்பெனியும் நாங்கள் க இதை மீட் பண்ணிட்டோம், அவங்களையும் ஓப்பன் பண்ணால் எல்லாரும் பத்து பைசா மாறாமல் ஒரே ரேட். ஆனால் ஒரே ரேட்டு போட்டால் கூட பரவாயில்லைங்க, மூணு லட்சத்து எண்பதாயிரம் ரூபா கொண்ட டிரான்ஸ்ஃபார்மரை ஏழு லட்சத்து முப்பதாயிரம் ரூபான்னு போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எல்லா கம்பெனிக்கும் பிரித்து கொடுத்துட்றோம் அப்படின்னு என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லார்கிட்டையும் நெகோஷியேட் பண்ணிட்டு ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு முடிச்சுக்கிறோம். அவங்கெல்லாம் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் போட்டாங்கோ, நாங்கள் பேசி குறைச்சி ஆறு லட்சத்து முப்பதாயிரத்துக்கு எண்பதாயிரத்துக்கு குறைச்சிட்டோன்றாங்க. ஆனால் அந்த அது எந்த மாதம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இங்கே வாங்கினாங்களோ அதே மாதம் ராஜஸ்தானில் பாஜக ஐ மீன் காங்கிரஸ் அரசு அப்போ இருந்தப்ப டெண்டர் போட்டால் அவர்கள் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ திட்டமிட்டு இது நடந்திருக்கு. இன்னொன்று, இப்போ நீங்கள் இங்கே கீழேருந்து இறங்கி போங்க, இறங்கி போயிட்டு நாலு மளிகை கடையில் போய் அரிசி ரேட்டு என்னன்னு கேளுங்க. ஒருத்தர் நாற்பத்தி எட்டு ரூபான்னு பாரு, ஒருத்தர் நாற்பத்தொம்பது ரூபா, ஒருத்தர் ஐம்பத்தோரு ரூபா. யாருமே ஒரே ப்ரைஸ் பத்து பைசா வரைக்கும் சேமாக சொல்ல மாட்டாங்க. பிராண்டட் ஐட்டமாக இருந்தால் கூட பிஸ்கெட் பேக்கெட் கூட நாலு நாள் கம்மி மாற்றி வரும். அப்படி இருக்கிறப்ப ஒரு டெக்னிக்கல் ப்ராடக்ட் அதில் என்ன காஸ்டிங்கு, உங்கள் லேபர் காஸ்ட்டு அவருக்கு ஒரு லேபர் காஸ்ட்லாம் இருக்கிறப்ப இது போடுறது என்றால் முழுக்க முழுக்க அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் செய்யப்படுகிறது. பார்ட்டி ஃபண்டு கொடுக்கறதுக்காக நாலு லட்ச ரூபா பொருளை ஏழு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதுக்குரிய அத்தனை டேட்டாவையும் அறப்போர் ஜெயராமன் அவர்கள் எடுத்திருக்காரு. இது போதாது என்று சொல்வதாக இருந்தால் இன்னொரு வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்ற ஆட்சி அதிமுக ஆட்சியின் போது அதானி நிறுவனம் கிட்டத்தட்ட உங்களுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு கறி கொடுத்த கறி, சொல்லப்பட்ட கறி வந்து ஆறாயிரம் கிலோ கேலரி இருக்கணும்னா இவங்க நாலாயிரத்தி முந்நூறு தான் கிலோ கேலரி கறி கொடுத்துருக்காங்க. ஆனால் ரேட்டு போட்டது ஆறாயிரம். டெண்டர் கண்டிஷன் படியாக எந்த நாட்டிலிருந்து கொண்டு வருகிறார்களோ அந்த கறிக்காரர்கள் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும். இங்கே டெண்டர்ல அதை காமிக்கணும். வந்து சப்ளை வர்றப்ப அங்கேயும் டெஸ்ட் பண்ணோம், இவங்களும் தேவைப்பட்டா டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்த கறி நாலாயிரம் கிலோ கேலரி, அங்கே அதாவது புகைமிகு நிலக்கரி, அங்கே டெண்டர் கண்டிஷன் அனல் மிகு நிலக்கரி கொடுக்கணும். இதுல மூவாயிரம் கோடி ஏமாற்றப்பட்டிருக்குன்னு அப்பாவு பேசியிருக்காரு. அப்பாவு என்ன சொல்லியிருக்காருன்னா, தூத்துக்குடியை சேர்ந்த தூத்துக்குடியில பவர் பிளான்ட் போட்டிருக்கிற புகாரி என்ற நிறுவனம் அறுநூறு கோடி ஏமாத்திருக்காருன்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தாரு. ஆனால் அதானி மூவாயிரம் கோடி ஏமாத்தினதுக்கு அரெஸ்ட் பண்ணலன்னார். பிரச்சனை என்னன்னால் அந்த புகாரி, அதாவது கோல் அண்ட் ஆயில் குரூப்னு சொல்லிட்டு இந்த இடிஎஸ் ஸ்டார் நிறுவனம் இருக்கு, அந்த குழுமம் அவங்க சப்ளை பண்ணது தேசிய க நிறுவனத்துக்கு. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டு இடி உள்ள வந்துருச்சு. இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பத பதினெட்டு காலகட்டத்தில் சென்ற ஆட்சியில் மூவாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா இன்னைக்கு வரைக்கும் திமுக எஃப்ஐஆர் போடலை. ஸோ எஃப்ஐஆர் போட்டால் இடி வந்துரும்னு சொல்லி அதானியை காப்பாற்றி கொண்டு இன்னைக்கு லோக்கல் அம்பானி அதானிகள் என கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும் சண்டை போடுற நிலைமைக்கு வந்திருக்கு. எனவே இந்த வழக்கில் டிரான்ஸ்ஃபார்மர் கொண்டு போனால் டிரான்ஸ்ஃபார்மர்ல கையெழுத்து போட்டது செந்தில் பாலாஜி, அதை அப்ரூவ் செய்தது தமிழகத்தின் முதலமைச்சர் என ரெஸ்பான்சிபிலிட்டி விகாரியஸ் இது ரெஸ்பான்சிபிலிட்டி என சட்டத்தின் படியாக முதலமைச்சர் வரை அது செல்லக்கூடும். எனவே எத்தனை நாளைக்கு எஃப்ஐஆர் போட முடியாமல் இருக்க முடியும்? அறப்போர் ஜெய நண்பர் அறப்போர் ஜெயராமன் HighCourt டில் போடணும்னு ஒன்று ஒரு வாரத்தில் முடிவு எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக செந்தில் பாலாஜிக்கு சிக்கல், கைது கைதாகிறதுங்க அடுத்தது வரும். அது மாத்திரம் இல்லை, சென்ற ஆட்சியில் ஒரு அதிகாரி ஊழல் செய்தார் என்று சஸ்பென்ஷன்ல இருந்தவரை ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இவருக்கு துணையாக போட்டுக்கொண்டு அவர் வீட்டில இருந்து அவர் ஒர்க் பண்ணி அவர் தான் கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கார் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா இது எல்லாமே மிகப்பெரிய சிக்கலை கொண்டு வரும்.
சார், அதே போல் முன்னாள் அமைச்சரான ponmudi அவர்கள் வந்து இந்து மதம் குறித்து பேசியதற்காக பார்த்தீங்கன்னா அவர் தாமாக முன் வந்து நீதிமன்றம் விசாரணை எடுத்துச்சு சார். அந்த வழக்கில் இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புலன் விசாரணை கேட்டதற்காக மாநில அரசு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நான் சிபிஐக்கு மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். எப்படி பார்க்கறது?
இல்ல, நீங்க முதல்ல இந்து மதம்னு சொன்னீங்க. அவர் தமிழர் இழிவு செய்யும் வகையில் வைணவம் சைவம் பற்றி அவர் பேசினதை பேசினா நம்மெல்லாம் மனுஷனா இருக்க மாட்டோம். அறிவுள்ள எந்த மனிதனும் பேச மாட்டான். அப்படிப்பட்ட பேச்சை அவர் பேசினார். ஆனா இன்னும் அதுல ஒண்ணு சொன்னால், விசிகாவை சேர்ந்த ரவிக்குமார் என்ன சொன்னார்? பச்சையப்பா கல்லூரியில் நான் படித்துக் கொண்டிருந்த பொழுது அவர் பிஹெச்டி செய்ய பாட்டை மாணவராக இருந்தார். இது போன்ற பட்டிமன்றங்கள் நடந்ததில்லை, இது பேசப்படலாம், ஆனால் நிறைய இது போல பேசப்படும் அப்படின்னு. அதாவது லயோலா கல்லூரி மட்டுமல்லாமல் பச்சையப்பா கல்லூரி போன்ற இடங்களில் திராவிட கழகங்கள் தமிழர் விரோதமாக இந்து மதத்தை எதிர்த்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு எம்பியும் இந்த அமைச்சருடைய பேச்சும் உறுதி செய்கிறது. சரிங்க, இப்படி பேசினா அவர் பேசிய அந்த வீடியோவை பார்த்துவிட்டு முதலமைச்சருடைய மனைவி அம்மையார் அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டாராம் கனிமொழியிடம். கனிமொழி அன்னைக்கே ட்வீட் போட, இந்த மாதிரி ஆளை கட்சி பதவியில் வைக்கக்கூடாதுன்னு கட்சியிலேருந்து நிற்கிறாங்க. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி உயர்நீதிமன்றம் எடுத்துக்கொண்ட பிறகு அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். இப்ப கேள்வி என்னன்னு சொன்னால், அவர் பேசியதை ஏன் ஆக்ஷன் எடுக்கலன்னு கேட்டால், காவல்துறை தமிழக போலீஸ் சார்பாக தமிழக அரசு திமுக வழக்கறிஞர் இதுல ப்ரொசீட் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறார். சார், தமிழக அரசு வழக்கறிஞர்கள் யார் சார் முக்கியமான ஆளு? வில்சன். திரு வில்சன் அவர்கள் ஏற்கனவே தமிழகத்தின் இன்றைய துணை முதலமைச்சர், அன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர். அவர் தமிழக மெட்ராஸ்ல ஒரு மீட்டிங் நடந்துச்சா, பிற்போக்கு பாசிச எழுத்தாளர்கள் சங்கம்னு ஒரு சங்கம், சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு போட்டாங்களா? அங்க போய் இவர் என்ன பேசினாரு? சனாதனத்தை எதிர்க்கக்கூடாது, ஒழிக்க வேண்டும், சரியான பெயர் வைத்திருக்கிறீர்கள். அந்த மாநாட்டில் பேசி ரெண்டு நாள் கழிச்சு முரசொலியில தம்பி udhayanithi அவர்கள் சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு போடுறாங்க. ஸோ ஒழிப்புங்கிறது தவறான செயல்ங்கிறது முரசொலிக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர் மீது இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடப்படவில்லை.
அவர் பேசியது தவறு என்று கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் வழக்கு இருக்கிறது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போன பொழுது உச்சநீதிமன்றம் ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சராக இருக்கும் நீங்கள் உங்கள் பதவிக்கு ஏற்ற வகையில் பேசவில்லை, நிச்சயமாக நீங்கள் பேசியது தவறு, அதனால் இந்த வழக்கை சந்திக்கணும்னு சொல்ல இவர் கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போக, கீழ்கோர்ட்டுக்கு அவர் போய் அங்கே அவருடைய வக்கீலோட போய் அந்த ரூம்ல போய் உட்கார்றாரு. போய் உட்கார்ந்தா அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து you are accused, அங்கே உட்காராத, போய் அக்யூஸ்ட் பெஞ்சில் உட்காருன்னு வெளியில உட்கார வச்சார். உடனே பயந்தடிச்சு திருப்பி சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஐயா எனக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க, நான் போய் க கலந்துக்கிறலன்னு சொல்லிட்டு கர்நாடகத்தில் ஒரு லட்சம் ரூபாய் சொந்த ஜாமீன் பணம் கட்டி இன்னைக்கு ஜாமீன்ல இருக்கார். அவர் மீது இன்று வரை சென்னையில் எஃப்ஐஆர் போடல. இப்போ ponmudi பேரில் போட்டால் அடுத்தது இது வரும், அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் யாரு, நம்ம மனோ தங்கராஜன் ஒருத்தர். ஏன் இங்கே மெட்ராஸில் ஏர் ஷோ நடந்துச்சு. அந்த ஏர் ஷோவில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர் குடும்பம், சென்னை கமிஷனர், டிஜிபி எல்லாரும் வந்து உட்காந்துட்டு தனி வழி வச்சு சிறப்பு வழியில் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் அங்கு கலந்து கொண்ட மக்கள் குடிக்க தண்ணி இல்லாமல் மயங்கி விழ, ஆம்புலன்ஸ் வரத்துக்கு வழி இல்லாமல் அப்படி சிக்கி கொண்டு அஞ்சு பேர் அன்னைக்கு மரணம் அடைந்தார்கள், நானூறு பேர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்கன்னாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா மரணம் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸில் ஒரு எஃப்ஐஆர் போடவில்லை, டிபார்ட்மெண்டல் என்கொயரி இல்லை. கர்நாடகத்திலாவது ஒரு என்கொயரி போட்டு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் ப்ரோக்ராமுக்கு இசிஆர் ஃபுல்லாக பிளாக் ஆச்சு. முதலமைச்சருடைய கான்வாய் அரை மணி நேரம் சிக்கியது, ஒரு எஃப்ஐஆர் இல்லை, ஆக்ஷன் இல்லை. இப்போ manothangaraj வந்து அந்த பெங்களூர் நிகழ்ச்சியை பற்றி கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் மேட்சுக்கு விளையாட்டுக்கோ கோயிலுக்கோ கூடுத கூட கூடாதுன்றாரு. அப்போ விளையாட்டுக்குன்னு விளையாட்டுத்துறை அமைச்சர் எதுக்கு வச்சிருக்கீங்க? இப்படி அறிவற்ற தற்குறித்தனமாக பேசுபவர்களை எல்லாம் அமைச்சராக வச்சீங்கன்னா எதுக்கு அப்போ துணை முதலமைச்சர்னு போட்டு அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர்னு எதுக்கு வரி பணத்தில் இது ஸ்டேடியம் ஸ்டேடியமாக கட்டுறீங்க? மக்கள் கூட கூடாது, ஸ்டேடியம் கட்டுறது எதுக்கு? நானும் நீங்களும் நம்ம பையங்களோ குழந்தைங்களோ போய் விளையாடணும், ப்ரைஸ் வாங்கணும், அதை எல்லாரும் பார்த்து கொண்டாடணுங்கிறதுக்கு. கிரிக்கெட் மேட்சுக்கு கூட கூடாதுன்னு சொன்னால் போலீஸ், அங்கே இருக்கிற போலீஸ் சரியாக செய்யலை, அதுக்கு முறையான நடவடிக்கை சட்டப்படி எடுப்பார்கள்னு பதில். அதை விட்டுட்டு ஒன்று ஒன்று விளையாட்டுக்கு கூடக்கூடாது, ரெண்டாவது கோயிலுக்கு. இவரே உங்களுடைய என்னோட வரி பணத்தில் போய் வேட்டிகனில் போய் ஒரு விழாவில் கலந்துட்டு வர்றார். ஓ மத விழாக்கு நீ போவ, தமிழர் விழாக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்? இதே போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்க இருக்கிற ஒரு கோயில் திருவிழா நடந்தப்போ தேர்து நானும் இழுப்பேன்னு சொல்லிட்டு இவங்க இவர் கிறிஸ்துவர் வேண்டாம் என உள்ளூர் மக்கள் அப்ஜெக்ட் பண்ண இவரோட கூட வந்தவங்களாம் செருப்பை போட்டுக்கிட்டு தே தேர் இழுத்தாங்க. சார் உங்களுக்கு மரியாதை இல்லைன்னா வெளியில போங்க, நீங்க கிறிஸ்தவர் ரைட், அந்நிய மதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் உங்களை மதிக்கிறோம், எங்களை பொறுத்த வரைக்கும் சகிக்கிறது கூட இல்லை, உங்களுக்கு உங்கள் வழி எங்களுக்கு. ஆனா இதை பத்தி அவதூறாக பேசுவது, இதை இழிவு செய்வதுன்னு இப்படி பேசியவர் மீதும் எஃப்ஐஆர் போடல. சரி, ponmudi மேத்திர மாத்திரம் இல்லை, திரு udhayanithi ஸ்டாலின், திரு manothangaraj மேல போடணும். இதை தாண்டி போன ஆட்சியின் போது vairamuthu பேசியது, vairamuthu பேசியதை எடுத்து அவர் குவாஷுக்கு போனப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஈவே ராமசாமியாருடைய பேச்சும் செயலும் மூடத்தனமானவை, அதை தொடர்ந்தால் அவர் தண்டனை கொடுக்கலாம். இப்ப அவருடைய வயது இந்த வழக்கு நடந்து நாலு வருஷம் ஆனதுனால இல்லைன்னு சொன்ன தீர்ப்பை காட்டி வைரமுத்துவுக்கு தண்டனை, ஐ மீன் அந்த கேஸை குவாஷ் பண்ண முடியாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப அதுக்கு தண்டனை வாங்கி தரல. அது முடிஞ்சு அஞ்சரை வருஷம் ஆயிடுச்சு. வில்சன் அவர்கள் udhayanithi பேர்ல சென்னை உயர்நீதிமன்றம் வந்தப்ப, நாங்கள் ஈவேரா வழி வந்தவர்கள், எங்கள் கொள்கைகளை பேசித்தான் வந்துள்ளோம், அதனால் இது தவறில்லை நாங்கள் ஐயா. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் அவர் பேசின டிரான்ஸ்கிரிப்டை ரெக்கார்ட் பண்ணி இவர் பேசியது தவறு, ஆனால் அந்த பிரேயர் என்னன்னா அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணணும்னாங்க, அதுக்கு எஃப்ஐஆர் போடலன்ட்டாங்க. இதுவரை சென்னையில் உதய udhayanithi பேர்லையும் எஃப்ஐஆர் போடல. உடனடியாக udhayanithi, ponmudi மற்றும் manothangaraj பேர்ல எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும். vairamuthu மற்றும் ஜார்ஜ் பொன்னையாக்கு தண்டனை வாங்கி தரணும். இல்லைன்னா இந்த ஆட்சி தமிழர் விரோத ஆட்சி என்பது மேலும் உறுதியாகும்.